ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்களுடைய மார்ச் மாத ஊதியம் சார்ந்து கருவூலத்துறையின் மூலமாக ஒரு திடீர் உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தான் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தமிழ்நாடு அரசினுடைய கருவூலம் மற்றும் கணக்கு துறையின் சார்பில் ஒரு மிக முக்கிய அறிவிப்பானது மார்ச் மாத ஊதியம் சார்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சார்நிலை கருவூலங்களுக்கும் வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ பொதுவாகவே அரசு ஊழியனுடைய மாதச்சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாதத்தினுடைய இறுதி வேலை நாளில் வந்து சமர்ப்பிப்பாங்க. இறுதி நாள் வந்துட்டு வேலை நாள் இல்லாத பட்சத்தில் அதற்கு முந்தைய வேலை நாளில் அவருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படுறது வழக்கம். ஸோ இதற்கான பே பில்கள் தயார் செய்யப்பட்டு அந்தந்த டிடிஓக்கள் மூலமாக கருவூலங்களை சமர்ப்பிப்பாங்க. ஸோ இதை வெரிஃபை செய்யக்கூடிய பணிகள் எல்லாமே முடிவடைந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல இறுதி வேலை நாளில் கண்டிப்பாக அனைத்து ஊழியர்களுக்குமே வங்கி கணக்கில் வர வைக்கப்படுறதா வழக்கம். ஆனால் இது மார்ச் மாதம் அப்படின்றதால, அதாவது பொதுவாக ஒரு நிதியாண்டினுடைய இறுதி மாதம், அது மட்டும் இல்லாமல் வங்கிகளுக்கும் அந்த வங்கி ஆண்டு முடிவு கணக்குகள் சமர்ப்பிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால பொதுவாகவே மார்ச் மாத ஊதியம் எப்பொழுதுமே ஏப்ரல் மாதத்தில் முதல் வாரத்தில் வந்துட்டு வங்கி கணக்கில் வர வைக்கப்படுறதான் வழக்கம். ஸோ இது சார்ந்த ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை தான் தற்பொழுது கருவூலம் மற்றும் கணக்குத்துறை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன ஏற்கனவே சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம கடந்த வீடியோக்களோட சொல்லியிருப்போம், மார்ச் மாதத்திற்கான பே பில்லை தயார் செய்யும் போது அதிகபட்சம் இந்த மார்ச் மாதம் 20ஆம் தேதிக்குள்ளே வந்துட்டு அந்தந்த சார்நிலை கருவூலங்களை சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே கருவூலத்துறை சார்பில் சுற்றறிக்கை அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த பணிகள் எல்லாமே முடிவடைந்து மார்ச் மாதத்திற்கான ஊதியம் எந்த தேதியில் ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்றத பற்றின ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது ஊதியம் மட்டும் இல்லை, பென்ஷனுக்கான அந்த பில்களும் சமர்ப்பிக்கப்பட்டு பென்ஷன் தொகையும் வந்துட்டு எப்போது வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு தான் ட்ரெஷரி அண்ட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியாகக்கூடிய அந்த கடிதம் 7/3/2025 தேதியிட்ட ஒரு கடிதம் தான். இதில் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம ஏற்கனவே வந்துட்டு மார்ச் இரண்டாவது வாரத்துக்குள்ள அதிகபட்சமாக அந்த பே பில்களை சப்மிட் பண்ண சொல்லியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது சேலரி மற்றும் பென்ஷன் பில்கள் வந்துட்டு ரிலீஸ் செய்யக்கூடிய தேதியானது 2 ஏப்ரல் 2025 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் மாதத்திற்கான ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் 2 ஏப்ரல்லேருந்து ட்ரெஷரியிலேருந்து விடுவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் அன்னைக்கு ஈவினிங்குள்ள அனைத்து அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுடைய அந்த ஊதியம் மற்றும் பென்ஷன் வந்துட்டு அந்தந்த வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அப்படின்றதா தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ இது சார்ந்து, அதாவது இது வரைக்கும் யாரெல்லாம் பேபிள் சப்மிட் பண்ணாமல் இருக்காங்களோ உங்களுடைய டிடிஓக்கள் மூலமாக கண்டிப்பாக 20ஆம் தேதிக்குள்ள சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பணிகள் எல்லாமே ஏற்கனவே சொன்னது போல் 2ஆம் தேதி உங்களுக்கு ஊதியம் கிடைச்சிடும். அப்படி இல்லை உங்களுடைய சைட்லேருந்து லேட் ஆகக்கூடிய பட்சத்தில் இன்னும் தாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.